ஹெல்த்தியா கொஞ்சம் ஸ்பைசி அண்ட் கிரன்ச்சியா முருங்கைப்பூ வடை செய்யலாமா?
வணக்கம், நான் doctor Sabarigirija, Siddha doctor and founder of Arokya Bakes and Foods.
இன்னைக்கு நம்ம வீடியோல முருங்கைப்பூ வச்சு ஹெல்த்தியான வடை செய்யலாமா? முருங்கையை பொறுத்தவரை அதோட எல்லா பார்ட்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் முருங்கையோட இலை, காய் பயன்படுத்துகிற அளவுக்கு நம்ம பூவை பயன்படுத்துறது இல்லை. பட் முருங்கைப்பூவில் iron, calcium, potassium, vitamin A and C ரிச்சாக இருக்குது. அந்த காலத்திலேயே சித்தர்கள் முருங்கைப்பூவை சாப்பிட்டோம்னா விழி குளிரும், பித்தம் போகும்னு நூல்களில் சொல்லியிருக்காங்க. அதாவது பாடி ஹீட்டை குறைச்சு கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. ஸோ இந்த முருங்கைப்பூவை வச்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான வடை செய்யலாமா? ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை இரநூறு கிராம் எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்துட்டு ரெண்டு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கால் டீஸ்பூன் பெருங்காயம், நாலு சிவப்பு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாய் கூடவே சேர்த்துக்கலாம். உப்பு இதோட தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு முருங்கைப்பூவை ரெண்டு கப் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதை அரைச்சி வச்ச கடலைப்பருப்போடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த முருங்கைப்பூவில் antioxidant, anti inflammatory and anti microbial action இருக்கிறத நிறைய ரிசர்ச் ஸ்டடீஸில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது நிறைய Siddha மெடிசன்ஸ்லையும் சேரக்கூடியது. முருங்கைப்பூ ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும், நரம்பு தளர்ச்சியையும் சரி பண்ணக்கூடியது. பருப்போட பூ நல்லா மிக்ஸ் ஆன பிறகு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். அதை எடுத்து லேசான வடையாக தட்டிக்கோங்க. ரொம்ப கனமாக தட்டுனீங்கன்னா வேக ரொம்ப லேட் ஆகும். ஸோ லேசான வடையாக தட்டிக்கலாம். அதை நாலு அஞ்சு வடையாக ஒவ்வொரு டைமும் போட்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைப்பூவை வச்சு வடையாக மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. இதை நீங்கள் பொரியலாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையில் நம்ம எப்படி பொரியல் செய்கிறோமோ அதே மாதிரியே முருங்கைப்பூலையும் பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் பொரியலாக இல்லை அப்படின்னா பால்லையும் போட்டு வேக வச்சு சாப்பிட்லாம். அதாவது ஒரு கைப்பிடி முருங்கைப்பூவை போட்டு ஒரு டம்ளர் பாலில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி பாலில் வேக வச்சு முருங்கைப்பூவை கொடுக்கும்போது மெமரி பவர் குழந்தைங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், நர்வ்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இப்போ நம்ம ஹெல்த்தியான முருங்கைப்பூ வடையை ரெடி பண்ணியாச்சு. ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைப்பூவை வச்சு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹெல்த்தியான யூனிக்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.